எந்த இடங்களில் சிறுநீர் கழிப்பதை இஸ்லாம் தடைசெய்கிறது?
சிறுநீர் கழிப்பது கூடாத இடங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த இடங்கள் ஒண்ணுதான் பொந்து துவாரங்கள் உள்ள இடங்கள். அந்த இடங்கள்ல போய் சிறுநீர் கழிக்க கூடாது. காரணம் என்ன? அந்த இடங்கள் எல்லாம் சில உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும். அங்க போய் நம்ம சிறுநீர் கழித்தா அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற உயிரினங்களுக்கு அது இடையூறு ஏற்படுத்தும். அல்லது அந்த பொந்துகள்ல சில விஷஜந்துங்கள் கூட இருக்கலாம். சிறுநீர் கழிப்பதன் மூலமாக அந்த விஷஜந்து வெளியே வந்து இவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இடையூறை கொடுக்கும். அதனால நம்மளால எந்த ஒரு உயிரினத்திற்கும் இடையூறு ஏற்பட வேணாம், அதே போல எந்த உயிரினத்தாலும் நமக்கு எந்த பாதிப்பும் வர வேணாம். அப்படிங்கறதுனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொந்துகள் துவாரங்கள் போன்ற இடங்களில் எல்லாம் சிறுநீர் கழிக்காதீர்கள் அப்படிங்கறத நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொந்து துவாரம் போன்ற இடங்களில் சிறுநீர் கழிப்பதை தடுத்தார்கள். இந்த நேரத்துல கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட கேட்டாங்க, அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுப்பதற்கு காரணம் என்ன? அப்படி அது போன்ற இடங்களிலே சிறுநீர் கழிப்பதை நம்முடைய மார்க்கம் வெறுப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு. அப்போ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அது வந்து மசாக்கினுல் ஜின்னி, ஜின் வாழ்கிற இடம், வசிக்கிற இடம் அப்படின்னு கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அபூ தாவூதுல, நசாயில, அஹ்மதுல எல்லாம் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது ஜின்கள் வசிக்கிற இடம், அந்த அவன் அந்த ஜின்களுக்கு நாம் இடையூறு கொடுக்க கூடாது. நம்முடைய பார்வைகள் விட்டு மறைந்து வாழ்வதுதான் ஜின் இனம் அப்படிங்கிறது. அந்த ஜின் இனத்திற்கும் நம்ம வந்து இடையூறு கொடுக்க கூடாது. எப்படி மனிதனுக்கு இடைஞ்சு கொடுக்க கூடாதோ ஜின் இனத்திற்கும் எந்த இடையூறும் கொடுக்க கூடாது. அதே போல மனிதன் அல்லாத மற்ற எந்த உயிரினத்திற்கும் இடைஞ்சல் கொடுக்க கூடாது. நம்முடைய மார்க்கம் அதுல ரொம்ப கவனம் செலுத்துது. அதனாலதான் இது போன்ற இடங்களில் எல்லாம் சிறுநீர் கழிக்க வேண்டாம் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே போல மேலும் சொன்னாங்க, நீங்க உங்களுக்கு சாபத்தை வரவைக்கிற இரண்டு இடங்களை அஞ்சு கொள்ளுங்கள், அந்த ரெண்டு இடத்துல நீங்க சிறுநீர் கழிப்பதை தவிர்த்து விடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம் சாபத்தை வரவழைக்கிற இரண்டு இடங்கள் சொன்னீங்களே, அது என்ன ரெண்டு இடம் அப்படின்னு. இப்ப நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்கள் நடந்து போகிற நடைபாதை, அதே போல மக்கள் இளைப்பாறுவதற்காக அமர்ந்து கொள்கிற நிழல் தருகிற இடம், இந்த ரெண்டு இடத்தில் நீங்க சிறுநீர் கழிக்காதீங்க. மீறி நீங்க சிறுநீர் கழித்தா உங்களுக்கு சாபத்தை தான் இது பெற்று தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல, அதே போல அபூ தாவூதுல, அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டா, மக்கள் நடந்து போவாங்க, அங்க போய் ஒருத்தன் வந்து அசிங்கப்படுத்தினா வச்சுக்கிறவங்க, போறவங்க வர்றவங்க எல்லாம் திட்டிக்கிட்டு போவாங்க.
பாருங்களேன், இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணிட்டு போயிருக்கான் அப்படின்னு. அப்ப மக்களுடைய திட்டுதலும் இந்த சாபமும் இவனுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல அந்த மக்கள் வந்து பயணத்துல இருப்பாங்க. அப்போ ஓய்வு எடுப்பதற்கு ஒரு மரத்தினுடைய நிழல்ல தான் வந்து உட்காருவாங்க. அந்த இடத்துல போய் ஒருத்தன் அசிங்கப்படுத்தினா வந்து உட்கார மக்கள் என்ன செய்வாங்க, மக்கள் உட்கார இடத்துல இப்படி அசிங்கப்படுத்திட்டு போயிருக்கிறானே என்று அவனை சம்பந்தப்பட்டவனை திட்டுவாங்க. இந்த மக்களுடைய திட்டுதலும் இவருடைய பேச்சுக்களும் இவருடைய சாபமும் அந்த மனிதனுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மக்கள் நடந்து போற பாதை அங்க சிறுநீர் கழிக்காதீங்க. அதே போல மக்கள் அமர்ந்து இளைப்பார்கள் நிலத்தர இடம் அங்கேயும் சிறுநீர் கழிக்காதீங்க. ஏன்? மக்களை சாபம் விடுவார்கள், அந்த சாபம் எல்லாம் உங்களுக்கு கிட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இது போன்ற இடங்களையும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நினைவுல வைங்க, நம்மனால யாருக்கும் எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படக்கூடாது, நேரடியான பாதிப்பு வரக்கூடாது, சுற்றி வளைத்துள்ள பாதிப்பு வரக்கூடாது. அதனாலதான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அக்கறை செலுத்தி இப்படி செய்யுங்க, இப்படி செய்யாதீங்க அப்படின்னு இருக்கிறாங்க. ஏன்? உங்களுடைய ஒவ்வொரு செயலும் மக்களுக்கு நல்லது கொடுக்கும் அல்லது தீங்க கொடுக்கும். நல்லது கொடுக்கறத செய்யுங்க, தீங்க கொடுக்க செய்யாதீங்க. அப்படிங்கறனாலதான் இது போன்ற செயல்பாட்டுக்கு கூட ஒரு ஒழுங்குமுறையும் வழிமுறைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள் அப்படிங்கிறத நினைவிலே வைக்கணும். அதுக்கு அடுத்து நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் குளிக்கிற குளியல் அறை பாத்ரூம் அங்கேயும் நீங்க சிறுநீர் கழிக்க வேண்டாம் அப்படின்னாங்க. ஏன்னா அங்க நீங்க வந்து சிறுநீர் கழிச்சிருவீங்க, அங்க ஒதுவும் நீங்க செய்யலாம், அதன் மூலம் உங்களுக்கு வசுவாசம் ஏற்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல, திர்மிதியில, நசாயில, அபூ தாவூதுல, அஹ்மதுல இது போன்ற கிதாபுகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா பாத்ரூம்னா ஒது செய்வோம், அங்க போய் சிறுநீர் கழித்து வச்சுக்கிறீங்களா, ஒது செய்யும் பொழுது நஜீஸ் நம்ம உடம்புல பட்டுமோ, நம்ம உடையில பட்டுமோ அப்படிங்கிற வசுவாசம் ஏற்பட்டும். வசுவாசங்கிறது ஷைத்தானுடைய தூண்டுகோலால் ஏற்படுறது, அதற்கு வழி வகுத்து விடும். அதனால் உங்களுடைய குளியல் அறையையும் தவிர்த்து விடுங்கள், அங்கே சிறுநீர் கழிக்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தாங்க. மேலும் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நீங்கள் தண்ணீரிலே சிறுநீர் கழிக்காதீர்கள், தேங்கி கிடக்கிற தண்ணீரிலையும் சிறுநீர் கழிக்காதீங்க, ஓடுகின்ற நீரிலும் நீங்கள் சிறுநீர் கழிக்காதீங்க அப்படின்னு சொல்லி தர்றாங்க. ஏன்னா நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சட்டத்தை சொல்லி தந்தா அதுல பல அர்த்தங்கள் இருக்கும். அப்ப தேங்கி கிடக்கிற தண்ணீரில நீங்க சிறுநீர் கழிக்காதீங்கன்னு சொல்ல காரணம் என்ன? தண்ணி தேங்கி கிடக்குது, சிறுநீர் கழித்தாக்கா அங்கே கிருமிகள் உண்டாகி அந்த தண்ணீரே கெட்டு போய்விடும், அது மக்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தும். பல கிருமிகள் உண்டாயிட்டாக்கா பல தொற்று நோய்கள் உருவாவதற்கு காரணம் அமைந்துவிடும். அதனால நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க தேங்கி கிடக்கிற நீரில சிறுநீர் கழிக்காதீர்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல, நசாயில, இப்னு மாஜாவுல, அகமது எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் ஓடுகின்ற தண்ணீரிலும் நீங்கள் சிறுநீர் கழிக்காதீர்கள் அப்படின்னாங்க. ஏன்னா ஒரு ஆத்துல தண்ணி ஓடும் வச்சுக்கிறோங்களேன், அதுல அந்த ஓடுகின்ற அந்த ஆறு எந்த ஊர்ல எல்லாம் ஓடுதோ அங்கெல்லாம் மக்கள் அந்த தண்ணி யூஸ் பண்ணுவாங்க, குளிப்பாங்க, துணி துவைப்பாங்க. அந்த தண்ணீர் அவங்க எடுத்து மற்ற உபயோகத்துக்கு பயன்படுத்துவாங்க. அப்ப நீங்க ஓடுகின்ற தண்ணீர் சிறுநீர் கழித்தால் அதுவும் மக்களுக்கு இடைஞ்சூலை தான் ஏற்படுத்துது. அதனால அதை செய்யாதீங்க. ஏன்னா இங்க நீங்க செஞ்சிருவீங்க, அந்த தண்ணீர் பயன்படுத்துற மக்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க, அந்த தண்ணி ஓடுகிற இடத்துல பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அசுத்தம் அந்த தண்ணீரிலே கலக்க வேண்டாம் அப்படிங்கறதுனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஓடுகின்ற தண்ணீரிலும் நீங்கள் சிறுநீர் கழிக்க வேண்டாம், அது அந்த தண்ணீரை அசுத்தப்படுத்துவதற்கு தான் வாய்ப்பு அமையும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் தபரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒழுங்குமுறையை சொல்லி தந்த நம்முடைய மார்க்கம் சிறுநீர் கழிக்கிற விஷயத்திலே கூட சில ஒழுங்குமுறைகளை, சில வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. அந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றினால், நடைமுறைப்படுத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்தை ஹயாத் ஆக்கணும் அப்படிங்கிற சிறப்பு கிடைக்கும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழியை நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றணும் அப்படிங்கிற அந்த நன்மை கிடைக்கும். மறுமையில இதன் மூலம் வெற்றி பெற முடியும். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அந்த வழிமுறைகளை எல்லாம் மார்க்கமாக பின்பற்றி நடந்து இறைவனுடைய அருளை பெறுகின்ற நல்லடியார்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.